ஓரமா வந்துருங்க. அப்ப ஐயா ஓரமா வந்துருங்க. அண்ணே நம்ம பிவிஆர் வண்டி எடுங்க. தம்பி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி பூசாரி சின்னையா அவர்கள் மருதன் காலை. அந்த காலையை கட்டாயம் பிடிச்சி தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு அழகு சௌந்தரி அம்மன் சார்பாக பழனி சக்தி மாவீரர் கட்டாரி துணையோடு கல்வாசல நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார் மதுரைப்பட்டி செல்வபுரத்தினுடைய காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் காரைக்குடி குளோபல் மருத்துவமனையுடைய டாக்டர் குழுவினர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் காலை முதல் மாலை வரை கலந்து கொண்டு சிறப்பித்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வடமஞ்சுவிரட்டுடைய ஆர்வலர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை உள்நாடு மற்றும் வெளிநாட்டு மக்களுக்கு நேரடி உதவி செய்த pk_media நிறுவனத்தார்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போர்ட்ஸ் நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை காலை முதல் மாலை வரை உட்கார்ந்த இடத்தை விட்டு எந்திரிக்காமல் இந்த வடமஞ்சுவிரட்டை பார்த்த அத்தனை ரசிக பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை எனக்கென்று தனி சிறப்பை பெற்ற நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டக்குடி கிராமத்தில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முருகையா ஆடி பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டக்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கொட்டக்குடி பூசாரி சின்னையா அவர்களது மருதன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படி பிடித்தே திருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரர் கட்டாரி திருவோடு கல்வாசக நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலைகளா காலையா காலைகளா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை போட்டியா இல்லையா போட்டி? அறிமுக களத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு அறிமுக வனத்திலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டக்குடி பூசாரி சின்னையா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி முடித்தே திருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட பழனி சக்தி மாரியர் கட்டாரியோடு கல்வாசகரால் சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளைகளா காளையா காளைகளா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயம் இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கோட்டை பூஜையார் சின்னையா அவர்கள் வரது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியே முடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் என்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தினால் சசி அவர்கள் தம்பியம் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலும் கடுமையான போராட்டத்திலும் பரிசுகளை நிலைநாட்ட போவது காளையா காளை எர்களா? பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பெரிதும் உறுதுணையாக காலை முதல் மாலை வரை சிறப்பான முறையில் ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கின்ற வள்ளிமயில் ஆடியோ உரிமையாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் கிராமடிக்குமாறு அன்போடு கேட்கிறோம். வள்ளிமயில் அமைச்சர்களுடைய உரிமையாளர் வள்ளிமயில் ஆடியோஸுடைய உரிமையாளர் கிராமடிக்குமாறு அன்போடு அழைக்கிறார்கள். அவர்கள் கொண்டாடப்பட்டு தெரிவிக்கப்படுகிறது. மைக்கில் ஓனர் காணாம ஆபரேட்டர் கூப்பிடுறாரு.
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்தமுனியா சாமி ஆடி பூஜையை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாறு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த காலை இன்றைய காலம் முதல் முதலாக அறிமுகம் செய்யப்பட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி பூஜையா அவர்களின் முதல் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படியோ பிடித்த நாங்கள் சலித்தவர்கள, நாங்கள் பல்வேறு வரலாறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் நாடு அழகு சுந்தரி அம்மனுடைய சார்பாக பழனி சக்தி மாவன் கட்டாய திருவாறு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி அவருக்கு தன்மேலும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப அமைதியா இருக்க உள்ளூர் மாடு விளையாடுது. ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஓட்டு பார்க்கலாம். காலையும் இறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினால் இல்லையாக ஏக மாத்திரமா காலையா காலையர்களா நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? இன்றைய வீரர் நாளைய வரலாறு. இந்த வரலாற்றை படைக்க போவது கொட்டகுடி சேர்ந்த பூசாரி சின்னையா அவர்கள் காலையா சேவினிப்பட்டி தன்மானப்படை சசிவருக்கு தம்பிகளாக என பொறுத்து இருந்து பார்ப்போம். காலையும் இறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க மாத்திரம் பின்னாடி போனா குத்துது, பின்னாடி போனா உழையுது. உயரமான கால, சீட்டி கொம்பு கால, காடி கால. கொட்டகுடி பூசாரி சின்னையா அவர்களே வருத்தன் கால ராஜ கம்பீரமான தூக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த காலையில் எப்போதையே பிடித்த வருகிறதை சிவகங்கை மாவட்டத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நாங்கள் சலித்தவர்கள். பட்டமன்ற நாடு அழகு சந்திரம் திருவிழா பழனி சக்தி மாவட்ட கட்டாய திருவிழா கல்வாசலார் சேவினிப்பட்டி தன்மானப்படை சசிவருக்கு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலும் ஆடையா இதுலையா கால எங்க
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர் வெற்றி பெறாதீங்க. மாடு.